மாணவர்கள் எல்லாருக்கும் வணக்கம். S S M கலை அறிவியல் கல்லூரியின் சார்பாக அடிப்படை தமிழ்ல நம்ம உயிரெழுத்துக்கள் பார்த்தாச்சு, மெய்யெழுத்துக்கள் பார்த்தாச்சு. இப்ப உயிர்மெய் எழுத்துக்களுக்கு முன்னாடி நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, மெய்யெழுத்துக்கள் ஓசை கிடையாது, உயிரெழுத்துக்களுக்கு ஓசை இருக்கு. உயிர் மெய்யெழுத்துக்கள் வந்து உயிரோட கலந்து உயிர்மெய் எழுத்தாகும்னு சொன்னேன். உயிர் எழுத்துக்கள்ல மெய்யெழுத்து கலக்குமா அப்படின்னா ஒரு ரெண்டு இடத்துல இப்ப பாருங்க, ஐ ஔ, ஐ ஔ, இந்த ரெண்டும் ஐ அ இ, இந்த ரெண்டு எழுத்து சேர்ந்து உயிர் எழுத்தும் ஈ என்ற மெய் எழுத்தும் சேர்ந்து வரும். அதே மாதிரி ஔ ஔ அ இவ் அ இவ், இந்த ஆ என்ற உயிர் எழுத்தும் இவ் என்ற மெய் எழுத்தும் சேர்ந்து வரும். இப்ப ஔவையார் அப்படின்னா ஔ போடாம அ இவ் போட்டீங்கன்னா போட்டு எழுதலாம், ஆனா அது ரெண்டு ஓசை கிடையாது. ஔ அ இவ் அழுத்தம், அப்ப அது ஒன்றரை மாத்திரை அளவுல குறுகும். ஆனா எழுதும் போது பல இடங்கள்ல ஐ போட வேண்டிய இடத்துல அ இ போட்டு எழுதுவாங்க. ஐயர், ஐயையோ அப்படிங்கிறதுல அ இ போட்டு எழுதுவாங்க. ஔவையாருக்கு ஆ இவ் போட்டு எழுதுவாங்க. இது உயிரெழுத்தோட மெய் சேர்ந்தாலும் சரியானது எதுனா உயிரெழுத்துக்கள் போட்டு எழுதுறதுதான் சரியானது. ஏன்னா அதுதான் மாத்திரை அளவு, இரண்டு மாத்திரை அளவா இருக்கும். ஐ ஔ, சரிங்களா? இப்ப நம்ம இதுக்கு அடுத்து நம்ம உயிர்மெய் எழுத்துக்கள் பார்க்க போறோம். அதை அடுத்த வகுப்புல பார்க்கலாம். இப்ப என்ன கணக்கு அப்படின்னா, இதுவரை நம்ம எடுத்த பயிற்சிகள்ல நீங்க கூடுதலாக எடுக்க வேண்டிய பயிற்சி என்னன்னா, புத்தகத்தை எடுத்துக்கோங்க அல்லது செய்தித்தாள் எடுத்துக்கோங்க. அதுல ஒரு பக்கத்துல உயிரெழுத்துக்களை மட்டும் சரியா உச்சரிச்சு ரவுண்ட் பண்ணிக்கிட்டே வாங்க. ஆஹ் மெய்யெழுத்துக்கள், வல்லின மெய்யெழுத்துக்கள் அது மட்டுமே ஒரு பக்கம் எடுத்து எங்கெங்க இருக்குன்னு பார்த்து ரவுண்ட் பண்ணிக்கிட்டே வாங்க. ஆஹ் மெ மெல்லினம், ஆஹ் இடையினம், இதுக்கான மெய்யெழுத்துக்கள் எங்கெங்க இருக்குன்னு பார்த்து வட்டமிட்டுக்கிட்டே வாங்க. இப்படி தனியா உங்களால் அடையாளப்படுத்த முடியுதான்னு பாருங்க. நினைவுபடுத்துறேன், உயிரெழுத்துக்களுக்கு ஓசை இருக்கு, மெய்யெழுத்து என்பது வெறும் அழுத்தம் மட்டும்தான். அது வல்லின மெய்யெழுத்துக்கள் பார்த்தோம். இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு, இது எல்லாமே வன்மையான ஓசை, நெஞ்சிலிருந்து வர்றதுனால வன்மையான ஓசை, அதனால வல்லினம். ஞங்கன நமன, இங்கு இஞ்சு, இது எல்லாமே மெல்லினம், மூக்குல இருந்து வரக்கூடிய ஓசை, இது எல்லாமே மென்மையான ஓசை, அதனால மெல்லினம். நெஞ்சுக்கும் மூக்குக்கும் இடையில தொண்டையில இருந்து வரக்கூடிய ஓசை ஈ, இரு, இல்லு, எரல வளல, இது எல்லாமே இடையிலிருந்து வரக்கூடிய, தொண்டையிலிருந்து வரக்கூடிய ஓசைகள், அதனால அது இடையினம். இதுவரையும் பார்த்திருக்கோம். அடுத்து நம்ம மெய்யெழுத்துக்கள் எல்லாம் உயிரோட சேர்ந்து உயிர் எழுத்துக்களாக வரப்போது, அது என்னன்னு அடுத்த வகுப்புல பார்க்கலாம். நன்றி மாணவர்களே.